ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நான் காலையில் பைக்கெல்லாம் துவச்சின்னு இருக்கிறேன். எந்த பொண்ணை இட்டுன்னு போக போகிறேன்? ஆ
ஒரு பொண்ணு வெளியே போகலான்னு கூப்பிட்டுக்குது.
ஆ
ஒரு பொண்ணு வெளியே போகலான்னு கூப்பிட்டுக்குது இன்னைக்கு.
அப்படியா?
சரி, அந்த பொண்ணு கூட போயிட்டு வரலாம்.
எப்படி வயிறு ஹவுஸ் வரங்கெல்லாம் நல்லா இருக்குதா? குடல்லாம்?
நல்லா தான் இருக்குது.
ஆ
நல்லா தான் இருக்குது. நல்லா இருக்குது.
இது என் பைக்.
வீவாவோட பைக் இது தான். எத்தனை வருஷம் பைக் பாப்பா இது?
ம்.
எத்தனை வருஷம் பைக்கு?
எத்தனை வருஷம் பைக்கா?
வீலிங்லாம் அடிக்குது.
ம்
வீலிங்லாம் அடிக்க தெரியாது எங்க அப்பாக்கு. நான் அடிப்பேன்.
பதினஞ்சு, எட்டு வருஷம், ஏழு வருஷம் பைக், எட்டு வருஷம் நினைக்கிறேன்.
ம் நீ
ரெண்டு பைசா வச்சுருந்தாரு.
எட்டு எட்டு எட்டு.
எத்தி நீ எத்தனை பொண்ணுங்களை இட்டுனா போனாலும் இந்த பொண்ணு மாரி உனக்கு வராது, ஞாபகம் வச்சுக்கோ, புரியுதா?
ம் ம் அனிஸ் பாப்பா கேட்பாரு.
ஆமாம், பணம் தான், டப்பு தான் கேட்பான். பொண்டாட்டி அப்படி கிடையாது.
ம்
இந்த வீடியோவில் நீங்கள் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்கன்னா, நம்ம இன்னைக்கு ஃபுல்லாகவே என்ன பண்ணுறோம் என்ன செய்கிறோன்றது தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்னப்பா இன்னைக்கு ஃபுல் பிளாக்ல இதுதான் நீங்கள் இன்னைக்கு பார்க்க போகிறீங்க.
ம்
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே தான் இருக்கிறீங்க.
நாங்க இப்போ பைசைக்கிள்ல ஒரு ரவுண்டு போகிறோம்.
ம்
அவன் ஸ்கூலில் போய் இப்போ நம்ம வானான்னு வச்சுக்கோ, அதால பதில் சொல்லணும்.
ம் ம் அப்பா உனக்கு பைக் எவ்வளோ பிடிக்கும்?
எனக்கா
ம்
பைக்னாலே ஃபாஸ்டா போகணும்.
பைக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம் ஆனால் வீவா சுத்தமாக வச்சு பாருங்க.
பைக்னாலே
பைக்கும் சரி, அந்த ஆட்டோவும் சரி, எந்த வண்டி இருந்தாலும் க்ளீனாக வச்சுப்பாரு. எல்லாம் கேட்பாங்க அவரை பார்த்து, இப்போ வாங்கின வண்டியாப்பா இது அப்படின்னு சொல்லிட்டு.
சுத்தமாக வச்சுக்கினா நல்லது நம்ம வீட்டு போகணும்.
ம் ம்
நம்ம மட்டும் சுத்தமாக போகிறது பெருசு இல்லை.
ம் நம்ம இருக்கிற வாகனத்தையும் சுத்தமாக வச்சுக்கணும்.
நம்ம எத்தனை
அப்போ தான் கடவுள் சுத்தமாக நம்மளை எல்லாமே சுத்தம் படுத்தி அழகாக கொடுப்பாரு. அனீஷ் பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஆட்டம் போடுவான். அடுத்த மாதம்லாம் ஆட்டம் இல்லை, பாட்டம் தான் போடுவான் அவன்.
ஸ்கூல் போவான் ஜாலியாக.
ஸ்கூல் போவான் ஜாலியாக. ஷூ சாக்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு.
எல்லாம் சாக்ஸ் வாங்க, ஷூ
சாக்ஸ் வாங்கலை, ஷூ மட்டும் வாங்கிக்கினேன். இப்போ அனி விக்ரம்க்கு யூனிஃபார்ம் வேறு வாங்கணும்ல, அந்த டைமில் போயிட்டு வாங்கிட்டு வரணும்.
இது என்னோட பைக். இது என்னோட பைக்.
ம் ரவுண்டு கிளம்பிட்டாங்க அப்பாவும் புள்ளியும்.
ஐயா,
எங்கப்பா போகிறீங்க?
ரவுண்ட் ரவுண்டு.
ஆ சிக்கன் கடைக்கு போகிறாங்க. தீனி பண்டாரங்க ரெண்டு பேர் சேர்ந்து.
டாட்டா
டாடா.
ஆ
See you.
See you.
நீ ஓட்டுவியா பாப்பா பைக்கு பெருசாயிட்டு?
எவ்வளோ பெருசா,
ஆ சரி,
ஓட்டுவேன்.
எவ்வளோ பெருசாயிட்டாங்க.
நல்லா சிக்கனாக வாங்கினோம். அவன் என்ன சாப்பிட்றான்னு கேட்டுக்கோ. சிக்ஸ்டி ஃபைவ் அப்பா? சரி போ.
ஜிபே பண்ணுறதுக்கா? பைக்கு ஓட்டுற அவஸ்தையில் பர்ஸு கூட மறந்துட்டு போயிடறாங்க, ஃபோன் கூட மறந்துட்டு போயிடறாங்க. இதாங்க தினசரி நம்ம வீட்டில் நடக்கிறது. மக்களே, இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா பேங்க்கில் போய் உக்காந்து உக்காந்து லோனுக்காக, ஸோ ரெப்கோ லோனுக்காக எவ்வளோ நேரம் போயிட்டு உக்காந்து, எவ்வளோ காலையில் ஒம்பது மணிக்கு போய் ஸோ ரெண்டு மணிக்கு வந்தேன். வந்து ரெண்டு மணிக்கு வந்து கட கட கடகடன்னு நம்ம சமையல் செஞ்சு கட கடன்னு சமையல் செஞ்சு சாப்பிட்டு இப்போ தான் நிம்மதியாக உக்காந்துட்டு இருக்கிறேன்.
ஏய் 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 சீ ஏய்
மறுபடியும் நான் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ போகணும், கிளம்பணும், போய் மீட்டிங் போய் அட்டன் பண்ணிட்டு வரணும்.
அனீஷ் கம்மல்
ஒரு லோன் வாங்கணும்னா எவ்வளோ ப்ராசஸ் பாருங்கள். அது கொடுங்க, இது கொடுங்க, இந்த ஜெராக்ஸ் கொடுங்க, அந்த ஜெராக்ஸ் கொடுங்க. நமக்கு லோன் வந்து சாங்ஷன் ஆகுற வரைக்கும் பாதி நொந்து நூல் ஆயிரும் நம்ம.
டங்கு வார அருந்துதா டங்கு வார அருந்துச்சோ இல்லையோ, எனக்கு பிரேக் ஒயர்லாம் அருந்துச்சு என் பைக் இது.
ஆமாம் ஆமாம், அதுக்கு வந்து உன்னால தான் ஜெராக்ஸ் வாங்கி நான் செத்து போயிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு, திட்டுறாரு வேற.
சரி
அங்கே வயிறு அறுத்தது எனக்கு என்ன தெரியும்? நம்ம போயிட்டு வந்து இப்போ மறுபடியும் கிளம்பணும். இப்போ மேனேஜர் வந்து நம்மளை பார்த்து இவங்க ரிஜெக்ட், இவங்க ரிஜெக்ட், இவங்க பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜர் சொல்லுவான்.
ம் ம்.
சொல்கிற வரைக்கும் அது வரைக்கும் நாங்கள் காத்து இருக்கணும் மக்களே. இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ கஷ்டம். ஆனால் எல்லாருக்கும் என்ன தெரியும், இவங்க நல்லா இருக்கிறாங்க, அங்கே போகிறாங்க, இங்கே போகிறாங்க, அங்கே சுற்றுறாங்க, இங்கே சுற்றுறாங்க. மனுஷன்னு போனிருந்தா ஒன்று நல்லா வயிற்றுக்கு சாப்பாடு, நிம்மதியான இயற்கையான காற்று, ஒரு நாலு ஆளுங்க பழகுறதுக்கு, சரிங்களா? அதுவும் மீறி நமக்கு நிம்மதி இல்லைன்னா வெளியில தானே போய் சுற்றுவாங்க. சில பேருக்கு அது தெரிய மாட்டேங்குது, என்ன பண்ணுறது? மீட்டிங்க்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடியெல்லாம் ஆகி நின்ட்டாக்கா சரியான மழை பிடிச்சிருச்சு.
அதுவும் இல்லாம ஸ்பார்க் வேற அடிக்குது, கரண்ட் எங்க பாருங்க.
ஆமாம், அதனால் நான் உக்காந்துட்டேன், கொஞ்ச நேரம் கழித்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். இதுதான் நம்மளோட ஃபுல் விளாக் நீங்கள் பார்த்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மழையில எடுத்தது.
Bye bye.